Hello friends, Sri Tamil audio books சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வைரமுத்துவின் சிறுகதைகள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து இது வரைக்கும் ஒன்பது சிறுகதைகள் வந்து நாம் வாசிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து பத்தாவது சிறுகதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பத்தாவது சிறுகதையோட பேர் கொஞ்ச நேரம் மனிதனாய் இருந்தவன். ஒரு மனுஷனுக்கு அதிர்ஷ்டம் பொதுவாக எப்படி வரும்? பொன்னா வரும், இல்லைன்னா பொருளாக வரும். பொணமா வந்ததையா அதிர்ஷ்டம் காடையனுக்கு? தலையை விரிச்சு போட்டு விரைச்சு கை ரெண்டையும் நீட்டி வந்துட்டேன் வந்துட்டேன்னு கரையொதுங்கி கூப்பிட்டுச்சு பொணம் காடையனை. பொணத்து மூஞ்சில முழிச்சா நல்ல காலம்னு சொல்லுவாக அந்த ஊர் ஆளுக. பொணமே உன் மூஞ்சில வந்து முழிச்சா கொடுத்து வச்சிருக்கணும் கொடுத்து வச்சிருக்கணுமா இல்லையா? கொடுத்து வச்சவன் காடையன். வைகை ஆத்துல பூவா மிதந்து வருமாம். ஒரு காலத்துல எழுதியிருக்காக பொய்ய சுத்தி வந்து மெய்ய சொல்லுகிற புலவனாருக. மல்லிகையாம், மவ்வளாம், குறுக்குத்திக்காயாம், அரவிந்தமாம், சுரப்புன்னையாம், இப்படி பூ வந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. பெரியாரி பெருகி வரச நாட்டுல மலை கூடி ஓடக்கரை உடப்பெடுத்து ரெண்டு கரைகளையும் கை நீட்டி தொட்டுக்கிட்டு சல்லிக்கட்டு கால மாதிரி வெள்ளம் தவ்வி வரப்போது இப்போ என்னத்தை கொண்டு வருது தெரியுமா? தேக்கங்கட்டை, குங்கிலிய மரம், குமிழ் மரம், தோதகத்தி, கார் டயரு, கட்டில், பீரோ, நல்லது கெட்டது எல்லாத்தையும் இழுத்து வந்துடுது வெள்ளம். கரையோர கிராமத்தில் இருக்கிற இளந்தாரிகள்லாம் வெள்ளம் வந்தால் வீட்டில் இருக்கிறதில்ல. வைகை ஆத்த கை வைகை ஆத்தா கைவிட மாட்டான்னு ஆற்றுல வர பொருளை அவனவன் திறமைக்கு தக்குன அள்ளிட்டு போயிடுவானுங்க. இப்படித்தான் எம்ஜிஆர் இறந்தப்போ எண்பத்தி ஏழுல வெள்ளம் வந்தப்ப அந்த வெள்ளத்துல வந்த பொருளை விற்று விற்று கூரை வீடு பிரித்து கார வீடு கட்டினானுங்க குன்னூர் குன்னூர்ல மூணு பேர். அப்படி ஆற்றுல போகிற பொருளை தேடி உரியவன் பெருசாக வர்றதும் இல்லை, கேட்டு வந்தா தாரதும் இல்லை. ஒரு முறை ஆற்றுல வந்த வெள்ளத்துல பெரிய நிலக்கதவு ஒன்று வந்து ஒதுங்கிருச்சு. அது கரட்டுப்பட்டிக்காரனுங்க கையில கிடச்சி போச்சு. யானை மாதிரி நிலக்கதவு, அகலமான நிலக்கதவு. அதுவு வாழ்ந்து கெட்ட சமீந்தார் வீட்டு பொருளோ என்னமோ. நிலக்கதவை பிரித்து பார்த்தா தங்க காசா இருந்துச்சாம். ஒரு தொலையில வைரம் வந்துரு ஒரு தொலையில வைரம் வச்சிருந்தாங்களாம். அதை எடுத்த குடும்பத்தான் ஆண்டிப்பட்டியில சினிமா கொட்டையை கட்டினதா சொல்லிக்கிடுவாங்க. இப்படியெல்லாம் சுத்துப்பத்து ஊர் சனங்களுக்கு சமதர்மம் பண்ணியிருக்கு அந்த நடுபடு திரவியம் நதிபடு திரவியம். இன்னும் விடியலை, செங்கமங்களா இருக்கு. புணு புணு புணுன்னு தூத்த வேற தூறிக்கிட்டு இருக்கு. நேத்து ராய் நேத்து ராத்திரி வைகை அணை தண்ணியில மீனுக்கு வலை போட்டிருந்தாக காடையனும் அவன் கையாலு வாத்துராமனும். விடிய வலையெடுக்க போனவனுங்க ஆத்து தண்ணி ஏறி எதுக்களிக்க பார்த்து ரெண் மிரண்டு நின்று போனானுங்க. இவங்க வலை உலர்த்துற கொன்னாம்பாறை ராத்திரியோட ராத்திரியா முழுகி போச்சு. நேற்று ராத்திரி வரச நாட்டு மழையோ முல்லையாத்து வரத்தோ பிச்சு எடுத்துருச்சு போல இருக்கு. முள்ளு வரகும் மஞ்சத்தி கட்டைகளும் சைக்கிள் டயரும் சீமத்தண்ணி டின்களும் மிதந்து மிதந்து போகுதுக. சிலது கரையொதுங்குது. இதுல மீனுக்கு போட்ட வலையை எங்க இறங்கி தேடுறது? வெள்ளம் வந்த தகவல் இன்னும் ஊருக்குள்ள தெரியல. இல்லைன்னா ஹோன்னு வந்துருவானுக இளவட்ட பயலுக. பொழுது மலர்ந்து விடியுது. ஏ வாத்துராமா, ஏ அங்க பாருடா ஒரு ஆட்டுக்குட்டி. கரையை ஒட்டி ஒரு வே வைக்கப்படப்பு மிதந்து போகுது. அது மேல உக்காந்து போகுது தப்பி பொழைச்ச ஒரு வெள்ளாடு. சந்தோஷத்துல கத்துறான் காடையன். ஏ வாத்துராமா, வெள்ளாடு எனக்கு, வைக்கப்படகு உனக்கு. வாத்துராமன் இடுப்போடு ரெண்டு சீமத்தண்ணி டின்ன கட்டி தூக்கி எறிஞ்சான் ஆத்துல அவனை. அவன் நீந்தி போய் வைகை படகை மறிச்சு வைகை ஆத்துல ஒரு பிரி பண்றான். பிரியை இழுக்க சரசரன்னு வருது வைகை படப்பு. தண்ணியில பொருள் எடை இழக்குங்கிறது தத்துவம். இப்ப கை கொடுத்து கை கொடுக்குது வாத்துராமனுக்கு. வைகை படப்போட ஆத்துல போன ஆட்டை கரை சேர்த்துட்டான். உம் மே. மலார்னு தவன ஆட்டுக்குட்டியை ரெண்டு கையிலையும் ஏந்தி நெஞ்சோட அணைச்சு தோல்ல கிடந்த துண்டை எடுத்து கழுத்தை சுத்தி கட்டியே புட்டான் கரை கரையோரத்து சாலி மரத்துல. அப்புறம்தானையா மிதந்து வந்தது அதிர்ஷ்டம். வாத்துராமன் தான் முதல்ல பார்த்தான். ஏ மாப்பிள, அங்க பாரு, ஏதோ சிவீர்னு ஊறி மிதந்து வருது ஒரு பொம்பளை பொணம். செக்க சிவீர்னு செவன் செந்திருக்க நிறத்துல ஒரு சீலை கட்டி இருக்கு. யாத்தே, இம்புட்டு தலைமுடி எந்த பொம்பளைகிட்டையும் பார்த்ததில்லையே. ஒரு பரிசல் அகலத்துல பரவி கிடக்கு. தூண்டியை எடுத்துக்கிட்டு மலார்னு தண்ணியில தவ்வி கொஞ்ச தூரம் நீந்தி போய் தூண்டி அவ குடுமியில வீசி ஒரு சுண்டு சுண்டவும் இதோ வரேன் வரேன்னு கையோட வருது பொணம். கரையில இழுத்து போட்டதும் ஒதுங்கின சேலையை ஒழுங்கு பண்ணினான் காடையன். எல்லாம் பொணம் சும்மா மினு மினுன்னு மின்னுது. இந்த வருஷம்தான் கல்யாணமான பொண்ணு மாதிரி தெரியுது. ஊறுன பொணத்துல லட்சணம் போச்சு. திறந்தே கிடக்கு வாயி, மூடிவிட்டாலும் மொட்ட மாட்டேங்குது ரெண்டு தாடைகளும். புள்ளத்தாச்சி மாதிரி உப்பி கிடக்கு தண்ணி குடிச்ச வயிறு. கழுத்துல சங்கிலி சங்கிலி பத்து பவுன் தேரும். மஞ்சத்தாலி தங்கத்தோட ரெண்டு காசு குண்டு. வெடச்ச மூக்குல மூக்குத்தி, ரெண்டு காதுலையும் கம்மலு, ஒத்த கையில ரெண்டு வளையலு, ஒத்த காலில் கொலுசு, இன்னொன்னு காணோம், கழண்டு விழுந்திருக்கும் போல இருக்கு. கண்ணால எடை போட்டே கணக்கு வழக்கு முடிச்சிட்டான் காடையன். இப்ப ஒப்பந்தம் மாறிப்போச்சு. வாத்துராமனை பார்த்தான். மாப்பிள்ள, வைக்கப்படப்பும் மாட்டுக்குட்டியும் உனக்கு, வந்த பொணம் எனக்கு. தலையை தாங்கி பிடிச்சி சங்கிலியை கழட்டினான். தாலி கைத்தை மட்டும் விட்டுட்டு தங்கத்தை உருவிட்டான். மூக்குத்திய கழட்ட பார்த்தான். திருகாணிங்கிற சூட்சுமத்தை உள்ள வச்சிருக்கான் ஆசாரி. விட்டு விட்டு பார்த்தாலும் விரலுக்கு சிக்கல. பொறுமையை இழந்துட்டான் காடையன். மூக்குத்தி தான் முக்கியமே தவிர மூக்கு எதுக்கு பொணத்துக்கு? ஒரு இழு இழுத்தான். பணியாரத்தை பிச்ச மாதிரி மூக்கு சதையோட கைக்கு வந்துருச்சு மூக்குத்தி. உதறி பார்த்தான், ஊதி பார்த்தான், உதிர மாட்டேங்குது கழுத ஒட்டுன சதை. நுனிப்பல்ல கடிச்சு தூன்னு துப்பினான். இப்ப காது கம்மலுக்கு வந்துட்டான். தண்ணியில ஊறி பாசி சிக்கி இறுகி கிடந்தது கம்மல். தூண்டி முள்ள காதுல போட்டு ரெண்டு இழு இழுத்தான். கையோட வந்துருச்சு கம்மலு.
கால் கொலுசையும் கழட்டி இடுப்பு வேட்டியில முடிஞ்சு அண்ணா கயித்துல சொருகிட்டு கொலுசுக்கு மட்டும் ஒரு எச்சரிக்கை பண்றான். சத்தங்கித்தம் போட்ட உசுரோட இருக்க மாட்டேன், உருக்கி வித்து புடுவேன் உன்னைய. இப்ப மூக்கரையா மூக்கு இப்ப மூக்கரையா மூலியா கிடக்கு பொணம். சுத்தியும் முத்தியும் பார்த்தான். வெள்ளம் அந்த தகவல் தெரிஞ்சு தூரத்துல ஓடி வாராக ஊர் ஆளுக. அவன் தங்கத்தை எடுக்கிறத விட்டுட்டு விலகுன சீலையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த வாத்துராமனை புடனில ஒரு தட்டு தட்டினான் காடையன். மாப்பிள்ள, நாம கொலை பண்ணல, குத்தம் பண்ணல. ஆத்து வழியா ஆத்தா அங்காள ஈஸ்வரி கொடுத்தது. வெளியே கிளியே சொல்லிவிடாத. சொன்னேன்னு வச்சுக்க, அடுத்த ஆத்தோட போற பணம் நீதான். ஆத்து தண்ணி வந்து கிடக்கிறப்ப கரையோரமா வந்து சேர்ந்த வண்டல்ல ஒரு ஓரமா தோண்டி எடுத்து நிலத்தை உரமா போட்டுக்கிருவாங்க அந்த ஊர் ஆளுக. அப்படி வண்டல் எடுத்த பள்ளத்துல பொணத்துக்கு வசதியா ஒரு பள்ளத்தை கண்டுபிடிச்சானுங்க. பொணத்தை புரட்டி புரட்டி உடுத்தி இருந்த சேலையை உருவிட்டு பள்ளத்துல தள்ளி காலாலேயே மண்ணை சரிச்சு மூடிட்டானுங்க. இப்படி ஒரு சம்பவம் பூமியில நடக்காத மாதிரியே நடந்து போயிட்டானுங்க. புது சீலடி ஆத்துல வந்துச்சு, அலசிட்டு கட்டிக்க. பொண்டாட்டிக்கிட்ட சீலையை கொடுத்துட்டு நகை நட்டை மறைச்சிட்டான் காடையன். ரெண்டு நாள் கழிச்சு அந்தி மசங்க ஒரு ஓட்டக்காரு வருது ஊருக்குள்ள. காடையன் வீடு இதுதானே தாயி? நடுத்தர வயது வெடுவெடுன்னு ஒரு ஆம்பளையும் மெரப்பா ஒரு பொம்பளையும் விசாரிக்கவும் புத்துக்குள்ள நின்னு தலையை காமிக்கிற பாம்பு மாதிரி விசுக்குன்னு வெளியே வந்தான் காடையன். ஒட்டுத்திண்ணையில உட்கார வச்சான் வந்தவகளை. யார் நீங்க, என்ன விஷயம்? எங்க வீட்டுக்கு மருமகளா வந்த மகாலட்சுமி ஆத்தோட போயிட்டா. இந்த ஊர்ல வந்து ஒதுங்கினதா கேள்வி. அதான் உங்களை விசாரிக்கலாம்னு வந்தோம். வந்த ஆளு வார்த்தையை நசுக்கி நசுக்கி பேசினாரு. கல்யாணமாகி ஏழு மாசமாச்சு. எங்க பையன் மிலிட்ரியில இருக்கான். பூவும் பொட்டுமா போனவ பொண்ணோட பொருளோட போயிட்டா. மாமியாக்காரி சொல்ற சொல்லெல்லாம் அழுகுது. அவ அழுகல. எண்ணெயும் தண்ணியும் மாதிரி அவ மூஞ்சில சோகம் ஒட்டல. காடையன் ஒன்னும் பேசல. தம்பி, வலை போட போன இடத்துல நீதான் பணத்தை பாத் பார்த்ததா எங்களுக்கு துப்பு கிடைச்சிருக்கு. கழுத்துல சங்கிலியும் காதுல கம்மலுமா எங்க மருமக எங்க வீட்டுக்குள்ள வலது காலை வச்சு வந்துற வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஆட்டை பிடிச்சிச்சு, ஐஸ்வர்யம் பெருகுச்சு. எங்களை விட்டு எங்க லட்சுமி போயிருச்சே. அந்த ஆளு சொன்ன சொல்லுல உண்மை இருக்கிற மாதிரி இருக்கு, உணர்ச்சி இல்லை. பார்த்தா எங்க கூட பிறந்தவன் மாதிரி இருக்கே. ஒன்று உனக்கு வேணும்னா ஒரு பங்கு எடுத்துக்க தம்பி. பெரிய மனசு பண்ணி எங்க நகை நட்டை கொடுத்துட்டீங்கன்னா கும்பிட்டு கும்பிட்டுட்டு வாங்கிட்டு போயிருவோம். மாமியாக்காரி சொல்லி முடிக்கும் முன்னே மூக்கு மேல கோவம் முட்டிருச்சு காடையனுக்கு. ஏய், என்ன பேச்சு பேசுறீங்க? முப்பது மைல் நீளம் இருக்கு ஆத்தங்கரை. இதுல எந்த பணம் எங்க ஒதுங்கிருச்சு, எந்த பணத்தை எவன் எடுத்தான் யாருக்கு தெரியும்? மீனுக்கு போட்ட வலை ஆத்தோட போச்சுன்னு நானே ஈரக்குலை வெந்து கிடக்கேன். வெந்த புண்ணுல வேல் குத்துறியலே, ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு வேற ஊர்ல போய் விசாரிங்க போங்க.
சில நேரங்கள்ல பொய் தன்னை நம்ப வைக்கிறதுக்கு சத்தத்தை ஒத்தாசைக்கு கூப்பிட்டுக்கிடும். அவங்க போயிட்டாக. கொல்லப்புறத்துல செக்க செவேர்னு காஞ்சிக்கிட்டு இருந்த சீலை அவங்க பார்வையில படல. மறுநாள் வெறிச்சோடி போன மத்தியானம் சத்தமில்லாம வந்திறங்கியது ஊர் டீ கடையில ஒரு ஆட்டோ. அதுக்குள்ள அழுத மூஞ்சி வீங்கி போன ஒரு பொம்பளை, ஒரு பள்ளிக்கூடத்து பைய, கதர் சட்டை போட்ட ஒரு கண்ணாடி மனுஷன், மொத்தம் மூணு பேரு. காடையன் தானே, நான் காமிக்கிறேன் வீட்டை. முன்னுக்கு உட்காரு தம்பி. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? எனக்கு எல்லாம் தெரியும். எப்படி தம்பி? ஊருக்கெல்லாம் தகவல் சொன்னதே நான் தானே. நம்பலாமா தம்பி? அந்த பொம்பளை கதறிக்கிட்டே கேக்குறா. நம்பலாம், நீங்க வெறுங்கையோட போக மாட்டீங்க. அந்தா இருக்கே வேப்ப மரம், அதான் காடையன் வீடு. நீ மகராசனா இருக்கணும். உன் பேர் என்ன தம்பி? வாத்துராமன். நேத்து மாமனார் மாமியார் உட்கார்ந்த அதே ஒட்டுத்திண்ணையில உட்காருதுக மூணு உசுரும். மூணு பேரையும் உத்து உத்து பாக்குறான் காடையன். அந்த பயலை பார்த்த உடனே புரிஞ்சு போச்சு அவனுக்கு. புதைச்ச பொணத்துக்கு ஆம்பளை வேஷம் போட்டது மாதிரி இருக்கான் பைய. பொணத்தோட தம்பியா இருக்கணும். கண்ணு வீங்கி வந்திருக்கிற ரெண்டும் அப்பனும் ஆத்தாலும் தான். மடார்னு அவன் காலில் விழுந்து கெட்டியா புடிச்சுக்கிட்டு கதறி குமிக்கிறா அந்த பொம்பளை. உன்னைய கடவுளா நினைச்சு கேக்குறேன் தம்பி. எங்க அப்பா என் மக ஈ எறும்பு கடிக்காம வளர்த்த தங்கம்டா என் தாயி. எங்க பொழப்பையே வித்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்பா. கடைசியில அனாதை பொணமா போனாலே என் வகுத்துல வளர்ந்த ராணி. எந்திரிக்க மாட்டேன்னா எந்திரிக்க மாட்டேன்டா மகனே. என் பிள்ளை எனக்கு கொடுத்துட்றா. என் பிள்ளைய எனக்கு கொடுத்துட்றா. அவ காதுல மூக்குல கழுத்துல கிடந்ததை நீயே வச்சுக்கடா ராசா. அவளை எரிச்சியோ புதைச்சியோ அந்த இடத்த மட்டும் காமி. அங்கேயே நான் செத்து என் சீவனை போக்கிக்கிறேன். ஈரக்கொலை நடுங்கி போச்சு காடையனுக்கு. அடிதடி நடக்குது மனசுக்குள்ள. வைகை ஆத்தா கொடுத்தான்னு நினைச்சோம், பெத்த ஆத்தா கேக்குறாளே, கொடுத்துத்தான் ஆகணுமா? இல்ல நேத்து மாதிரியே சவுண்ட் எழுப்பி உண்மையை மறைச்சு எடுத்த பொருளை செமிச்சு போடலாமா? இப்படி ஒரு பொணம் வருமா? வந்தாலும் பொண்ணோட வருமா? ரெண்டு நாளைக்கு முன்னால அங்காள ஈஸ்வரி கொடுத்ததை ஆத்தா வந்து பறிகிறாளே. காடையா, சத்தத்தை அள்ளி விடு. இத்து போன சனம் ஓடி போகும். கத்து கத்து. வரலையே, சத்தம் வரலையே, நெஞ்சாங்குழி அடைக்குதே. நேத்திருந்த தாட்டியம் இன்னைக்கு ஏன் எனக்கு இல்லாம போச்சு? நேத்து வந்தவங்க மாமனாரும் மாமியாரும் சொத்தை தேடி வந்தவங்க. அவங்க நோக்கமெல்லாம் நகை நட்டு மட்டும்தான். இப்ப வந்திருக்கிறவங்க பெத்தவங்க. சொத்தை சொத்தை தேடி வரல, சொந்தம் தேடி வந்து அழுகுதுக. வேணாம்டா காடையா, பொணத்தோட நகை நட்டு பறிச்சு பாவம் இல்ல, நகை நட்டை பறிச்சா பாவம் இல்ல, பொணத்துல இருந்த ஆத்தால பறிக்காத. போடா, போய் எடுத்து கொடுத்துடு. பொசக்கட்ட பயலே. மனசாட்சி குத்தி குடையுது அவனை. விசுக்குன்னு வீட்டுக்குள்ள போனவன் காடையன். பொண்டாட்டி கட்டி இருந்ததா பொண்டாட்டி கட்டி படுத்திருந்தா பொணத்தோட சிவப்பு சேலைய. அதை படீர்னு உருவி நகை நட்டெல்லாம் அதில் சுத்துனான். ஏ கிறுக்கு ஆம்பளை, என்னையா பண்றேன்னு வழிமறிச்ச பொண்டாட்டியை தள்ளிவிட்டு வெளியே வந்தான். இந்தா அத்தா, இதான் உன் மக. பெத்தவ கையில கொடுத்துக்கிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டான். அந்த சீலையை தொட்டதும் அந்த ஆத்தா கத்துன கத்திருக்கே, கேட்டிருந்தா புதக்குழியில கிடந்த பொணம் புரண்டு படுத்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை வந்துட்டு இதோட முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்ததாக பதினோராவது கதையில் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.